மீடியா நண்பர்கள், உங்க ஒத்துழைப்புக்கு நன்றி. Media friends, thank you for your cooperation. Media இருக்கலாம்னு உள்துறை அமைச்சரே சொல்லிட்டாங்க, நீங்க இருக்கலாம். முன்னால் இருக்கிற மீடியா, உள்துறை அமைச்சர் மேடைக்கு வந்த உடனே வந்தே மாதரம் பாடல் இருக்கும், அதுக்கப்புறம் அவருக்கு நினைவு பரிசு கொடுத்தல் இருக்கும். நீங்க உங்க விஷுவல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு தயவு பண்ணி நீங்க கிளம்பலாம். இது நிர்வாகிகள் கூட்டம் என்பதனால இந்த நிகழ்ச்சியை கவர் பண்ண வேண்டாம், இதை லைவ் டெலிகாஸ்ட் பண்ண வேண்டாம்னு டெல்லியிலேருந்தே நமக்கு குறிப்பு இருக்கு. அதனால ஊடக நண்பர்கள், இது பொதுக்கூட்டம் அல்ல, நிர்வாகிகளுடன் அமித்ஷா அவர்கள் பேசுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர் வந்ததுக்கப்புறம் விஷுவல்ஸ்லாம் எடுத்துட்டு நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மீடியா நண்பர்கள், உங்க ஒத்துழைப்புக்கு நன்றி. Media friends, thank you for your cooperation. Media இருக்கலாம்னு உள்துறை அமைச்சரே சொல்லிட்டாங்க, நீங்க இருக்கலாம். Please continue.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.